Hello guys, Kerala ஸ்டேட்டில் ஒரு பெண் தன்னுடைய 1.5 வயது குழந்தைய கடலில் தூக்கி வீசி கொலை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா மாநிலம் Kannur டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க தான் சரண்யா. இப்போ அவங்களுக்கு வயது 22. கடந்த 2 வருடத்துக்கு முன்னால், அதாவது இவங்களுக்கு வயது 20 இருக்கும்போது இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும். இவங்களுடைய கணவர் பேர் வந்து பிரணவ். இவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான். ஏன் இவ்வளோ சீக்கிரமாக இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா, இவங்க லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே தப்பு பண்ணி இவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க. இதனால தான் அவசர அவசரமாக இவங்களுக்கு 20 வயதுலேயே வந்து திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. திருமணமாகி ஒரு 5-6 மாதம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சண்டை இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக நல்ல சந்தோஷமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவருடைய கணவர் பிரணவுக்கு வந்து கல்ஃப் கண்ட்ரியில் வேலை கிடச்சிருக்கும். இதனால வந்து இவர் ஒரு வருஷம் வந்து ஃபாரின் போகிறாரு வேலை பார்க்குறதுக்காக. ஒரு வருஷம் முடிஞ்சு வராரு. அப்போ இவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கும். அதுக்கப்புறமும் கொஞ்ச நாள் ஜாலியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சண்டைகள் வருது. அதாவது இவங்களுக்கு வாழ்க்கையோட பக்குவம் தெரியலை. அந்த பொண்ணுக்கும் வயது 20 தான். சின்ன சின்ன சண்டைகள் வருது. அது கொஞ்ச நாளடைவில் சின்ன சின்ன சண்டைகள் எல்லாம் பெரிய பெரிய சண்டைகளாக வர தொடங்குது. இதனால் வந்து இவருடைய கணவர் வந்து ரொம்ப மன கஷ்டத்தில் குடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால இன்னும் சண்டை பெருசாக வருது. இதெல்லாம் வந்து சரண்யாவோட அப்பா நோட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு நாளும் சண்டைகள் எல்லாம் பெருசாக வாரதெல்லாம். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, உங்கள் 2 பேருக்கும் இனி செட் ஆகாதம்மா, இனியும் நீங்கள் சேர்ந்து இருந்தீங்கன்னா வேறு ஏதாவது முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால வந்து நீ என்னோட வந்துருன்னு சொல்லி சரண்யாவையும் குழந்தை வியானையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சரண்யாவோட அப்பா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க பிரணவ் வந்து அவங்க வீட்டிலே அப்படியே இருக்கான். சரண்யாவோட அம்மா வீடு வந்து கேரளாவில் தான் இருக்குது. தையல் பீச் பக்கம் தான் இருக்குது. இவங்க வீட்டுக்கும் பீச்சுக்கும் ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். நம்ம இவங்க வீட்டோட மொட்டை மாடியில் போய் பார்த்தாலே பீச் தெரியும். அவ்வளோ பக்கத்தில் தான் இவங்க வீடு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில மாதங்களுக்கு பிறகு வந்து சரண்யா வந்து பிரணவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு பையன் எப்பவும் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கான், அதனால பையனை பார்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு 1-2 நாள் நின்று பையன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போ, நான் எனக்காக கூப்பிடல பையனுக்காக தான் கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. அதுவும் பிரணவ் வாராரு. வந்து ஒரு சில நாட்கள் நின்று பையனுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போகிறாரு. பிரணவ் வீட்டுக்கு வரும்போது வந்து அவர் வந்து சரண்யாவோட ரூமில் தங்கிப்பாங்க. சரண்யா வந்து ஹாலில் படுத்துப்பாங்க. பிரணவ் வந்து குழந்தைய பார்க்க வர்றது சரண்யாவோட அப்பாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அவங்க சொல்கிறாங்க, உங்கள் 2 பேருக்கு தான் ஒத்து வரலன்னு சொல்லி நான் பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டேன், திரும்பவும் எதுக்கு அவர் குழந்தைய பார்க்கறதுக்காக கூப்பிட்றேன்னு சொல்லி அவர் சரண்யாவோட அப்பா வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. இதனால சரண்யா என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா வந்து ஏதாவது வெளியூர் வேலை விஷயமா வந்து வெளியூர் போகும்போது பிரணவுக்கு கால் பண்ணி, அப்பா எல்லாம் நீங்கள் ஒரு 2 நாள் வந்து நின்று பையன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி போன்னு சொல்லி கூப்பிட்றது உண்டு. அதே மாதிரி பிரணவும் போய் ஒரு 2 நாள் நின்று பையன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிடுவார். பிப்ரவரி 24, 2020 அன்னைக்கு வந்து சரண்யா பிரணவுக்கு கால் பண்ணி அப்பா வீட்டில் இல்லை குழந்தைய பார்க்க வந்துட்டு போன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதே மாதிரி பிரணவும் போகிறாரு. அன்னைக்கு நைட்டு வந்து பிரணவ் கூட பையன் வந்து வியான் தூங்குறான். இவங்க எல்லாருமே சரண்யெல்லாம் ஹாலில் தூங்குறாங்க, பிரணவ் வந்து ரூமில் தூங்குறாங்க. காலையில் எழும்பி திடீர்னு சரண்யா அவங்க அம்மா கிட்ட போய் சொல்கிறாங்க, வியானை காணோம் வியானை காணோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரூமுக்குள்ளே எல்லாம் போய் பார்க்குறாங்க, பிரணவ் கூட இருக்கானா, பிரணவ் கூடயும் இல்லை. எல்லா பக்கம் பக்கம் எல்லார்ட்டையுமே சொல்கிறாங்க பிரணவை காணோம் பிரணவை காணோம்னு சொல்லி எல்லாரும் பயந்துட்டாங்க. ஏன்னா பீச் பக்கத்தில் தான் இருக்குது, 50 மீட்டர் டிஸ்டன்ஸ். ஒருவேளை வீட்டை விட்டு வெளியில் வந்து தெரியாமல் பீச்சுக்கு பக்கம் ஏதாவது போயிட்டானு சொல்லி எல்லாருமே பீச் பக்கமும் போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, பையனுக்கு என்ன ஆச்சுன்னு. ஏன்னா டைம் ஆகிட்டே போயிட்டுருக்கு, பையனை காணையில. அதுக்கப்புறமா சரண்யா என்ன பண்ணுறான்னா அம்மா கிட்ட போய் சொல்கிறாங்க, பிரணவ் தான் ஏதோ பண்ணிட்டான், நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லி போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்படி எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து பீச் பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ஏன் எல்லா இடமும் தேடியாச்சு, இல்லை ஏன் பீச் பக்கம் தேடி பார்ப்போம், ஒருவேளை விளையாடுறதுக்கு வந்து எங்கே தவறுதலாக எங்கே விழுந்துட்டானான்னு தெரியலன்னு சொல்லி பீச் பக்கம் தேடுறாங்க. சரண்யாவும் அங்கங்கன்னு சொல்லி ஒரு பாறை கடையெல்லாம் போய் தேடுறாங்க. திடீர்னு சரண்யா சத்தம் போடுற அழுறாங்க, ஐயோ வியான்னு சொல்லி ரொம்ப கதறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் போய் பார்க்குறாங்க. அங்கே கீழே ரத்த வெள்ளத்தில் கிடக்குறான், பாறைக்கு நடுவில் ரத்த வெள்ளத்தில் கிடக்குறான். அது இப்போ உடனே போய் பார்க்குறாங்க, பையன் இறந்து இருக்கான். 1.5 வயது பையங்க கடலுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பாறைகள்ல மோதி இறந்து கிடக்குறான். போலீஸும் வராங்க. எல்லாரும் சொல்கிறாங்க இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரின்னு அப்படி தான் இருக்கும், ஏன்னா பையன் தெரியாமல் பீச் பக்கம் வந்து தவறுதலாக விழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் போலீஸ் வந்து அவங்க என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணணும் இல்லை, பையனோட உடம்பு வந்து போஸ்ட்மார்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. முதல்ல வந்து பையனோட அம்மா சரண்யா கிட்ட போலீஸ் என்கொயரி பண்ணுறாங்க. சரண்யா ஒரு சில கருத்துக்களை சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர ஷாக்காக இருக்குது. என் பையனை என் கணவர் பிரணவ் தான் கொலை பண்ணிட்டான், அவனுக்கு குடிக்கிற பழக்கம் உண்டு, அது மட்டும் கிடையாது, என் பையன் கழுத்தில் 1.5 பவுன் செயின் இருந்துச்சு, ஆனால் இப்போ அவன் கழுத்தில் அந்த செயினை காணையில், குடிக்க காசு இல்லைன்னு சொல்லி என் கணவர் தான் வந்து என் பையனை கொலை பண்ணிட்டான்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. போலீஸுக்கு பயங்கர ஷாக், என்ன இது, அம்மா சொல்கிறாங்க, குழந்தையோட அம்மா சொல்கிறாங்க அப்பா தான் கொலை பண்ணிட்டாருன்னு. போலீஸுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன தான் நடக்குது இங்கன்னு சொல்லி அவங்க பயங்கர பதட்டத்தில் இருக்காங்க. பையனோட அம்மாவே அப்பா தான் கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் யாருக்கு தான் பதட்டம் இருக்காத. போலீஸுக்கும் வந்து என்ன நடக்கும்னு சொல்லி அப்படியே தடுமாறுறாங்க. அடுத்து வந்து பிரணவ்கிட்ட என்கொயரி பண்ணுறாங்க. பிரணவ் சொல்கிறாரு, நைட்டு தூங்கும்போது குழந்தை என் பக்கத்தில் தான் தூங்குச்சு, ஆனால் தூங்கிக்கிட்டே இருக்கும்போது சரண்யா வந்து ரூமுக்குள்ளே ரொம்ப ஹீட்டாக இருக்கு, அவன் ஏன் கூட ஹாலில் படுத்துக்கிட்டேன்னு சொல்லி தூக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் குழந்தைய பார்க்கவே இல்லை, காலையில் எழும்பி பார்த்தா குழந்தைய காணோம், இப்போ அவன் இப்படி இறந்து கிடக்குறான், எனக்கு வேறு எதுவும் தெரியாதுன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. போலீஸ்க்கு ஒன்றுமே புரியலை என்ன நடக்கும்னு. அடுத்து அந்த வீட்டில் இருந்த மூணாவது ஆள்கிட்ட என்கொயரி பண்ணுறாங்க. அது வேற யாரும் இல்லை, சரண்யாவோட அம்மா. அவங்க கிட்ட என்கொயரி பண்ணுறாங்க. சரண்யாவோட அம்மா சொல்கிறாங்க, எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கும் புரியலை, காலையில் என் பொண்ணு எழும்பி குழந்தைய காணோம் காணோம்னு சொல்லி தேடிட்டு இருந்தா, எல்லாருக்கிட்டையுமே போய் சொல்லிட்டு இருந்தா குழந்தைய காணோம் காணோம்னு சொல்லி எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்தோம். அவள் வந்து இப்போ ரூமில் தூங்கிக்கிட்டு இருந்த பிரணவ்கிட்ட போய் குழந்தைய பார்த்தா குழந்தை இல்லை. அவள் ரூமை சாத்திக்கிட்டு உள்ள ஒரு 2 நிமிஷமாக வரல. அதுக்கப்புறமா தான் வெளியில் வந்து என்கிட்ட சொன்னா, குழந்தைய பிரணவ் ஏதோ பண்ணிட்டா, நான் போலீஸில் கேஸ் கொடுக்க போகிறேன்னு சொன்னா. உள்ள அந்த 2 நிமிஷத்தில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எனக்கு எதுவும் தெரியாது, என் பொண்ணு என்ன பேசிகிட்டு இருக்கான்னு எனக்கு வந்து ஒன்றும் புரியலைன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. போலீஸ் வந்து பிரணவ்கிட்ட என்கொயரி பண்ணுறாங்க. 1.5 நாளாக என்கொயரி பண்ணுறாங்க. ஆனால் அந்த என்கொயரியில் அவங்களுக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. இதனால அவங்க சொல்கிறாங்க, ஒருவேளை இவருக்கு எதுவும் தெரியாத போல், இவருன்னு அப்பாவியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்து சரண்யாவுக்கிட்ட அவங்க டவுட்டு திரும்புது. இது அவர் சரண்யா வந்து பிரணவுக்கு மேலே பழி போட்டாலும் இருந்தாலும் போலீஸ் மூலம் வேலை செய்யும் இல்லை, அவங்க வந்து சரண்யாவை அடுத்தது டார்கெட் பண்ணுறாங்க. சரண்யாவோட ஃபோன் கால்ஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பையன் இறந்தான் இல்லை, அன்னைக்கு நைட்டு ஒரே நம்பர்லேருந்து ஏகப்பட்ட மிஸ்கால் வந்திருக்கு. அந்த நம்பர் யாருக்குன்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. இந்த நம்பருக்கு அடிக்கடி இவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. மிட் நைட்டுன்னு டைம் பார்க்காம மிட் நைட்டுலாம் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அது வேற யாரும் கிடையாது, பிரணவோட பழைய ஃப்ரெண்டு நிதின் சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து நிதின்ட்ட போலீஸ் என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நிதின் சொல்கிறாங்க, நானும் சரண்யாவும் கடந்த ஒரு சில மாதங்களாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், நாங்கள் 2 பேரும் ரொம்ப டீப்பாக வந்து லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட வந்து நிதின் சொல்கிறாரு. அடுத்து போலீஸோட பார்வை அப்படியே சரண்யா மேலே திரும்புது. சரண்யாவிட்ட கிட்டத்தட்ட 1.5 நாளாக வந்து போலீஸ் என்கொயரி பண்ணுறாங்க. ஆனால் சரண்யா எதுவுமே சொல்லலை. பிரணவ் தான் காரணம், பிரணவ் மேலே தான் பழிய போடுறாங்க. சரண்யா வேற எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறமா போலீஸ் நிதின் பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சரண்யா பல விஷயங்களை சொல்கிறாங்க. போலீஸ்க்கு அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அதிர்ச்சியாக இருக்குது. கல்யாணம் முடிஞ்சு கல்ஃப் கண்ட்ரிக்கு பிரணவ் வேலைக்கு போனார் இல்லையா, அந்த நேரத்தில் தான் நிதின் கூட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. நிதின் வந்து ஃபேஸ்புக்கில் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதில் தான் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இவங்களும் வந்து பிரணவோட பழைய ஃப்ரெண்டு தானே அதனால அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாள்லேயே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா டைம் பார்க்காம பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாள்லேயே இந்த பேச்சு வந்து காதலாக மலர்ந்திருக்கு. இதனால் வந்து பிரணவ் கூட வந்து சரண்யா வந்து அடிக்கடி சண்டைகள் எல்லாம் போடுறாங்க. பிரணவ்கிட்டேருந்து விலகிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயங்கள் எதுவுமே பிரணவுக்கும் தெரியாது, சரண்யாவோட அம்மா அப்பாவுக்கும் தெரியாது. இவங்க வந்து பல இடங்களில் போய் உல்லாசமாக இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள்லேயே வந்து சரண்யாவுக்கு ஒரு விஷயம் தெரியுது. சரண்யா லவ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா நிதின், அவருக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா. அப்போ சரண்யா நினச்சா, அப்போ நிதின் நம்மளை கல்யாணம் பண்ணுவானா இல்லை அந்த இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கானே அவளை கல்யாணம் பண்ணுவானா அப்படின்னு சொல்லி சரண்யாவோட மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. நிதின்ட்ட கேட்குறான், நம்ம அது கல்யாணம் பண்ணிப்போம், எங்களுக்கு தான் சீக்கிரமாக டிவோர்ஸ் ஆக போகுது, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு. ஆனால் இந்த கல்யாண பேச்சை எடுக்கும் போதெல்லாம் வேறு ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி அப்படியே அவாய்ட் பண்ணி விட்டுருவாரு நிதின். அதனால சரண்யாவுக்கு ஒரு டவுட், ஒருவேளை நம்மளை விட்டுட்டு நிதின் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிடுவாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க.
Saranya நினைக்கிறாங்க, ஒருவேளை வந்து நிதின் நம்மளை கல்யாணம் பண்ணாமல் போகிறதுக்கு வந்து நம்மளை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம குழந்தைய ஒரு காரணமாக இருக்கலாமோன்னு சொல்லி அவங்க பார்வை வந்து அந்த 1.5 வயது பச்சை குழந்தை மேலே திரும்புது. நமக்கு டிவோர்ஸ் ஆக போகுது, ஆனால் நம்ம அந்த குழந்தைய வந்து பிரணவும் பார்த்துக்க போகிறதில்ல, நான் என்ன இழிச்சவாயா, எனக்கு ஒரு புது லைஃப் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் இவங்க யோசிக்கிறாங்க இந்த குழந்தைய கொலை பண்ணிடலான்னு. அந்த யோசனைக்கு அப்புறமா தான் பிரணவ் வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, குழந்தைய நீ பார்க்கவான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எதுக்கு? இந்த குழந்தைய கொலை பண்ணிக்கிட்டு இந்த பழியை வந்து பிரணவ் மேலே போடுறதுக்காக தான் இந்த பிளான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் எதுவுமே வந்து இப்படி பண்ண போகிறாங்கன்னு சொல்லி வேற யாருக்குமே தெரியாது, நிதினுக்கு கூட தெரியாது. சரண்யா மட்டுமே இந்த பிளானை யோசிக்கிறாங்க. இந்த குழந்தைய கொலை பண்ணா இல்லைங்க சரண்யா, இந்த விஷயம் தாங்க ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு விஷயம். 1.5 வயசு அந்த பிஞ்சு குழந்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு துடி துடிச்சு இறந்துருக்குங்க. பெத்த அம்மா இப்படி செய்வாங்களா அப்படின்னு சொல்லி நம்மளை யோசிக்க வைக்கிற அளவில் இருந்திருக்கு. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது எங்களுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. பிரணவ் பக்கத்துலேருந்து நைட் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து ஹாலில் படுக்க வச்சாங்க இல்லையா? விடிய காலையில் ஒரு 3:30 மணி இருக்கும். எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருக்க அந்த டைமில் அந்த குழந்தைய அப்படியே பீச்சுக்கு தூக்கிட்டு வராங்க. பீச்சுக்கு தூக்கிட்டு வந்து அந்த பீச்சில் வந்து ரொம்ப பாறைகள் அதிகமாக இருக்கும். அந்த பாறை பக்கத்தில் மேலே நின்றுட்டு இந்த குழந்தைய அப்படியே தூக்கி போட்டுடலாம், இந்த குழந்தைய தூக்கி நம்ம கடலில் போட்டோன்னா கடலில் அப்படியே வந்து குழந்தைய இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி இந்த குழந்தைய அந்த பாறையிலேருந்து தூக்கி கடலில் போடுறாங்க. போட்டதுமே வந்து அந்த தண்ணி அப்படியே இழுக்குது குழந்தைய. ஆனால் இந்த குழந்தைக்கு தெரியுது தண்ணி இழுத்துட்டு போகுதுன்னு சொல்லி பக்கத்துல இருக்க ஒரு பாறையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அம்மா காப்பாற்று அம்மான்னு சொல்லி மேலே பார்த்து சரண்யாவை பார்த்து கூப்பிடுறான் அந்த குழந்தை. சரண்யாவுக்கு பயங்கர கோபம் வருது. ஏன்னா செத்து போன்னு சொல்லி உன்னை தூக்கி போட்ட பிறகு என்ன பார்த்து நீ அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி திரும்ப அந்த பாறைகளுக்கு இடையில கீழே இறங்கி வராங்க. வந்து அந்த குழந்தைய தூக்கி, உண்மையிலே எந்த ஒரு அம்மாவும் இப்படி செய்ய மாட்டாங்க, அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு செயல். அந்த 1.5 வயசு அந்த பிஞ்சு குழந்தைய தூக்கி ஓங்கி அந்த பாறையில் இடிச்சிருக்காங்க தலையை. அப்படியே தலை பிளந்து ரத்தம் ரத்தமாக வருது. அந்த இடத்துல அந்த குழந்தை இறந்து போகுது. அப்படியே கையெல்லாம் கழுவிக்கிட்டு ஒன்றும் தெரியாதவங்க மாதிரி அப்படியே வீட்டில் வந்து படுக்கிறாங்க சரண்யா. விடிய காலை எப்படா பொழுது விடியும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தவங்க பொழுது விடிஞ்சதுமே குழந்தைய காணோம்னு சொல்லி ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காகங்க? ஒன்றும் கிடையாது, ஒரு கள்ளக்காதலால் இருந்த ஒரு பிரச்சனை. குடும்பத்தை விட்டு கணவனை பிரிஞ்சு 1.5 வயசு குழந்தைய கொல்லுற அளவுக்கு அவங்க யோசிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த கள்ளக்காதல் அப்படி அவங்கள தூண்டி இருக்கு. இந்த உலகத்தில் எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து குழந்தை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்குறாங்க. மனதளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைய ஈவு இறக்கம் பார்க்காம சர்வசாதாரணமாக கொலை பண்ணுறாங்க. இப்படி இருக்கிறதாலேயே தெரியலை, நிறைய பேருக்கு குழந்தையே பிறக்க மாட்டேங்குது.
உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து நான் போடக்கூடாதுன்னு தான் இருந்தேன். என் வீட்லேயும் எல்லாருமே சொன்னாங்க இந்த வீடியோ போட வேண்டாம். ஏன்னா 1.5 வயசு குழந்தைய கொலை பண்ண ஒரு வீடியோ. உண்மையிலேயே இதை கேட்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் சொன்ன காரணம், இந்த வீடியோவை நம்ம கண்டிப்பாக போட்டாகணும். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியணும், ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். குழந்தைய நம்ம எப்படி பார்த்துக்கணும், எப்படி பார்த்துக்க கூடாதுன்னு இனியாவது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். குழந்தைய கண்டிப்பாக பார்த்து வளங்க. குழந்தைய அவங்க போக்கில் விளையாட விடுங்க. குழந்தைய சந்தோஷமாகவும் இருக்க விடுங்க. உண்மையிலேங்க இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இனி எந்த ஒரு குழந்தைக்குமே வரக்கூடாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அம்மா இந்த உலகத்தில் என்ன இருக்க தான் செய்கிறாங்க, என்ன வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களை என்ன பண்ணலாம், இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க, அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.